Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது முக்கியம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் இன்றைய நாளில் புத்திசாலிகள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை யோசித்து கொண்டு இருக்காதீர்கள். மருத்துவ ஆலோசனை எடுக்க வேண்டும் என்றாலும் இன்றைய நாள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். கொடுக்கல் வாங்கலிலிருந்து சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வாகன அமைப்பில் மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபத்திற்கு கிடைப்பது சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயம் சாதகம் சந்தோஷத்தை தரும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் டக்கு டக்குன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படும். வங்கிகளின் உதவி பெரிய உதவியாக காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய உத்தமமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். வித்தைகள் அனுகூலத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடைவதற்கு விட்டு கொடுத்தல் மிக மிக முக்கியம். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. துணை அல்லது துணைவியர் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். அதேபோல் பெற்றோருடைய கனவுகளை நிறைவேற்றுவது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது இன்றைய நாளில் புத்திசாலித்தனமான அமைப்பு. அந்த பயணங்கள் வெற்றி பயணமாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் பிடித்த இடத்திற்கு செல்வது, பெரிய மனிதர்களை சந்திப்பது, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக நிலைமைகள் படிப்படியாக மாறுவது, தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு நன்மைகள் ஏற்படும். குடும்பத்திலே அவ்வாறே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். குடும்பத்தில் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு, உறவினர்கள் மத்தியில் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு, தொழில் சார்ந்த இடத்தில் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு, பயணங்களால் சந்தோஷம், புதிய அறிமுகத்தால் ஏற்றம், சுபகாரிய தடைகள் நிவர்த்தி, அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம், படிப்படியாக நல்ல முன்னேற்றம், ஆடை ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு யோகத்தையும் அனுகூலத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குருவின் அனுகூலம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். விலை உயர்ந்த பொருள்களை வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் இருந்த செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் முன்னேறக்கூடிய துலா ராசிக்காரர்கள் யோகத்தையும் சந்தோஷத்தை பெறுவார்கள். படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கை மேன்மையடையக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெறக்கூடிய அமைப்பு, செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடத்தை குரு பார்வையிடுவதனால் மனதில் இருந்த மன அழுத்தம் தீரும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் குடும்பம் மேலும் மேலும் செழிப்படையக்கூடிய அமைப்பு ஏற்படும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடியவர்கள் மட்டும் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். நிலம் விற்பது, நிலம் வாங்குவது போன்ற விஷயங்கள் மனதிற்கு பிடித்த விஷயமாக கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல் தீர்வது, மனதிலிருந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொழிலில் இருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய நாள். படிப்பில் இருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய நாள். வியாபாரத்தில் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு. புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே கடந்த காலங்களிலெல்லாம் பெற்ற பாடத்தின் மூலியமாக பொறுமை காப்பதும், யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று நீங்கள் உணர்ந்து உங்கள் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் பழைய நட்பில் இருந்த பாதிப்புகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தி அந்யோன்யம் அதிகரித்துக் கொள்வது புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை தரும். பதட்டம் வேண்டாம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். வாகனங்களில் மட்டும் வித்தைகள் வேண்டாம். உறவினர் விஷயத்தில் விட்டு கொடுத்தல் நன்மையும் அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது புத்திசாலித்தனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.